கும்பகோணம் அருகே உள்ள சோழபுரத்தில் பழமை பெருமை வாய்ந்த பைரவேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ பைரவேஸ்வரர் என்ற பெயரை தாங்கிய சிவலிங்க திருமேனியை தரிசனம் செய்வதால் இந்த தலத்தில் நிறைய மகான்கள் சித்தியடைந்துள்ளனர். இந்த கோவிலில் அஷ்டபுஜ பைரவர் சிலை உள்ளது. இங்கு அறுபத்தி நான்கு பீடங்கள் உள்ளது. இந்த அறுபத்தி நான்கு பீடங்களிலும் அறுபத்தி நான்கு பைரவர்களும் அமர்ந்து பூஜையும் தியானமும் செய்வதாக நம்பப்படுகிறது. இத்தலத்தில் பைரவ மூர்த்திகளுக்கெல்லாம் மூலமூர்த்தியான சிவனே பைரவேஸ்வரர் என்னும் பெயரில் கோவில் கொண்டுள்ளார். இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் பைரவர் ஜெயந்தியை முன்னிட்டு மகா பைரவேஸ்வரருக்கும் மகா பைரவேஸ்வரியான மகா பைரவிக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை மாற்றும் நிகழ்வும், தொடர்ந்து கங்கணம் கட்டுதல், பூணூல் அணிவித்தல், நலுங்கு வைத்தல், பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பித்தல், சீர்வரிசை தட்டுக்கள் சமர்ப்பித்தல் ஆகியவை நடைபெற்ற பின்னர் புனித நீர் கடத்தை ஸ்தாபித்து சிவாச்சாரியார்கள் ஹோமம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஜபித்து பைரவி கழுத்தில் திருமாங்கல்யம் பூட்ட பைரவேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவில் நவகிரகங்களில் ராகுவிற்குரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தை திருமால், பிரம்மா, இந்திரன், சந்திரன், சூரியன் ஆகிய தேவர்களும் கௌதமர், மார்க்கண்டேயர், பராசரர் ஆகிய முனிவர்களும் நளன், பகீரதன், சம்புமாலி, சந்திரவர்மா ஆகிய மன்னர்களும் வழிபட்டுள்ளனர். இத்தலத்தில் குன்றுமுலை குமரிக்கு இருபுறமும் திருமகள் கலைமகள் வீற்றிருந்து பணி செய்ய ஸ்ரீ சக்கர பீடத்தின் மத்தியில் நின்று கடுந்தவம் புரிந்து இறைவனின் வாமபாகத்தை பெற்று தனிக்கோவில் கொண்டுள்ளார். இத்தலத்தில் ஸ்ரீ ராகு பகவான் திருமண கோலத்தில் நாகவல்லி, நாகக்கண்ணி என்ற இரு மனைவியருடன் மங்கள ராகுவாக அருள் பாலிக்கின்றார். இவருக்கு பாலாபிஷேகம் செய்வித்தால் ராகுதோஷம் நீங்கும். இத்தலத்தில் ராகு பகவான் மகா சிவராத்திரி நன்னாளில் இரண்டாம் காலத்தில் ஸ்ரீ நாகநாத சுவாமியை வழிபட்டு சுசீல முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்க பெற்றார். இத்தகைய பெருமை மிகு தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா பதினோரு நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா கடந்த வாரம் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான ஒன்பதாம் நாளான நே முக்கிய நிகழ்ச்சியான ஒன்பதாம் நாளான இன்று திரு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து வந்தனர். நாளை பத்தாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி அளவில் திருக்கோவிலின் சூரிய புஷ்கரணிக்கு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகனங்களில் ஒரு சேர எழுந்தருள கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. பிறகு பதினோராம் நாளான பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை விடையாற்றியும் இரவு ஏழு மணிக்கு புஷ்ப பல்லக்கு வீதி உலா உற்சவத்துடன் இவ்வாண்டிற்கான கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது.
தேனி அருகே சமதர்மபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் நேற்று தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள் உள்ளிட்ட பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு வண்ணமலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு தூபம் காட்டப்பட்டு சோடச உபச்சாரம் நடத்தி மகா தீபாராதனை, நட்சத்திர தீபாராதனை மற்றும் பஞ்சகற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தேய்பிறை அஷ்டமி தினத்தினை முன்னிட்டு கால பைரவருக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தை கண்டு தரிசித்து சென்றனர். நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் குடவரை கோவிலான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்றாலும் கார்த்திகை மாத கடைசி வெள்ளிக்கிழமை நடைபெறும் தெப்ப உற்சவம் சிறப்பானது. அதன்படி இந்த ஆண்டுக்கான தெப்ப திருவிழா நேற்று துவங்கியது. காலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், காலை சந்தி நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியருக்கு அபிஷேகம், பூஜைகள் நடைபெற்றன. இரவு பதினோரு மணி அளவில் தெப்ப உற்சவம் திருக்கோவில் எதிரே அமைந்துள்ள சரவண பொய்கை தெப்ப குளத்தில் நடைபெற்றது. தெப்ப திருவிழாவில் உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் தெப்ப மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு தீபாராதனைகள் காட்டப்பட்டதும் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் பதினோரு முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தெப்ப திருவிழாவை ஒட்டி பல்வேறு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு முக்கிய விசேஷ தினங்களில் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெறும். அதன்படி கார்த்திகை மாதம் உத்தர நட்சத்திரத்தினை முன்னிட்டு ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவிலில் பதினெட்டாம் ஆண்டாக நூற்றி எட்டு கலச பூஜை மற்றும் சுமங்கலி பூஜை விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து பின்னர் ஸ்ரீ லட்சுமி கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நித்திய சுமங்கலி அம்மனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கலசம் மற்றும் சுமங்கலி பூஜையில் கலந்து கொள்வதால் சகல தோஷ நிவர்த்தி, திருமண தடை நீக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் நீக்கும், தொழில் அபிவிருத்தி, கல்வி உயர்வு ஏற்படும் என ஐதீகம். எனவே இதில் ஏராளமான பெண்கள், ஆண்கள் என பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற தர்ம சம்வர்த்தினி உடனமர் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் உள்ள கால பைரவருக்கு கார்த்திகை மாத பைரவாஷ்டமி பூஜை வெள்ளிக்கிழமை மாலை சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் அதிகாலை விநாயகர் பூஜையை தொடர்ந்து புண்ணியாக வாஜனை, பஞ்சகவ்யம், ஏகாதச ருத்ர பாராயணம், ருத்ரஹோமம் போன்றவை நடைபெற்றது. தொடர்ந்து யாக பூஜையில் கே உமாபதி சிவம், கே தட்சிணாமூர்த்தி சிவம், ஸ்ரீமது தில்லைநாத சிவம் உள்ளிட்ட பதினோரு சிவாச்சாரியார்கள் பங்கேற்று வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்விகள் நடத்தினர். பின்னர் கோவிலில் கால பைரவருக்கு பால், தயிர், திருமஞ்சனம், சந்தனம், பன்னீர், தேன், திருநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பதினோரு வகையான மங்கள வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடத்தி பின்னர் தொடர்ந்து கோவிலை சுற்றி கலச நீர் சிவாய வாத்தியங்களுடன் சுற்றி வந்து கால பைரவருக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து பல்வேறு மலர்கள் மற்றும் சந்தனக்காப்பு அலங்கரித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பைரவ அஷ்டமி பூஜையில் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கால பைரவாஷ்டமி பூஜையின் கட்டளைதாரர்கள் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திண்டிவனம் ராஜாம்பேட்டை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் அறுபத்தி நான்கு பைரவர் ஜென்ம அஷ்டமி சிறப்பு வேள்வி பூஜை பைரவர் பைரவாஷ்டமி விழாவை முன்னிட்டு பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மாலை நான்கு நாற்பத்தைந்து மணியளவில் மகா கணபதி பூஜை செய்து தீபாராதனைகளுடன் பைரவாஷ்டமி விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து லட்சார்ச்சனை கால பைரவருக்கு பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், விபூதி, பன்னீர், இளநீர் மற்றும் யாக வேள்விகளில் வைக்கப்பட்டிருந்த புனித நீராலும் அபிஷேகம் நடைபெற்றது. இரவு ஒன்பது முப்பது மணியளவில் வஸ்திர யாகம், புஷ்ப யாகம் மற்றும் மகா பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை கோவில் சுற்றுப்பிரகாரம் வழியாக சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து வர சிவாச்சாரியார்கள் மலர் தூவி வரவேற்றனர். பின்னர் யாக வேள்விகளில் வைக்கப்பட்டிருந்த புனித நீராலும் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கால பைரவருக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அமிர்த கடேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு மூலவராக அமிர்த கடேஸ்வரரும் உற்சவராக கால சம்ஹார மூர்த்தியும் அருள் பாலித்து வருகிறார்கள். சிவன் யமனை காலால் எட்டி உதைத்த தலமான இங்கு பக்தர்கள் தங்கள் ஆயுள் விருத்திக்காக வழிபாடு செய்கிறார்கள். இங்கு பக்தர்கள் சஷ்டியப்த பூர்த்தி செய்வது சிறப்பு அம்சமாகும். மேலும் ஆயுள் விருத்திக்காக உக்கிரரத சாந்தி, பீமர சாந்தி, சதாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் செய்யப்படுகின்றன.
இதற்காக பல்வேறு பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் அமிர்த கடேஸ்வரர் கோவிலுக்கு வருகிறார்கள். இந்த நிலையில் திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோவிலுக்கு குடும்பத்துடன் டாக்டர் ச விக்னேஸ்வரன், மலேசியன் இந்திய காங்கிரஸ் தேசிய தலைவர், முன்னாள் சபாநாயகர், எய்ம்ஸ் மருத்துவ பல்கலைக்கழகம் வேந்தர் தனது அறுபது வயது பூர்த்தி அடைவதை முன்னிட்டு சஷ்டியப்த பூர்த்தி ஹோமம் செய்து வழிபட்டார். இதனை சுந்தரமூர்த்தி குருக்கள் செய்து வைத்தார். தொடர்ந்து விநாயகர், அமிர்த கடேஸ்வரர், கால சம்ஹாரமூர்த்தி, அபிராமி அம்மன் உள்ளிட்ட சன்னதிகளில் குடும்பத்துடன் தரிசனம் செய்தார். மலேசியாவை சேர்ந்த ஏராளமானோர் தங்கள் குடும்பத்துடன் கோவிலில் தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் சஷ்டி பூர்த்தி செய்து கொண்ட தம்பதியினரிடம் அனைவரும் வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டனர். முன்னதாக கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளித்து பிரசாதம் வழங்கினர்.
Kovai town hall N H சாலையில் ஸ்ரீ மகாகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதனால் இந்த ஆலயம் கோவை மக்களிடையே மிகவும் பிரபலமான ஆலயமாக திகழ்கிறது. இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் ஆலயத்தின் பூசாரி அம்மனுக்கு அலங்காரம் செய்து பூஜைகள் செய்து வந்துள்ளார். அப்போது அங்கே வந்த ஒரு பெண் பக்தர் அம்மனின் சிலையில் வலதுபுறம் உள்ள கண் திறந்திருப்பதை பார்த்து பூசாரியிடம் தெரிவித்துள்ளார். அதற்குள் இந்த தகவல் காட்டுத்தீ போல பரவியதை அடுத்து ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். குறிப்பாக அதிக அளவில் பெண் பக்தர்கள் குவிந்து சிறப்பு அலங்காரத்திலிருந்து அம்மனை சுவாமி தரிசனம் செய்தனர். கோவையில் அம்மன் சிலை கண் திறந்ததாக கோவையில் பரவிய செய்தியால் இந்த ஆலயத்திற்கு காலை முதல் பக்தர்களின் வருகை அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.